மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல்ல தொடர்ந்து நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகம் என்றெல்லாம் இல்லை, ஒவ்வொரு கிரகமுமே பலம் வாய்ந்து நம்முடைய விதியும் நம்முடைய கதியும் சரியாக அமையுமானால் அந்த கிரகம் நற்பலனை தர தயங்காது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், அதாவது என்னுடைய அனுபவத்தில் தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுருவாக இருந்தாலும் அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இல்லறம் நல்லறமாக அமைந்தாலே போதும். அந்த வகையில பார்க்கும் பொழுது களத்திரக்காரகன் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி மாயன் மயல்ல தொடர்ந்து பேசிட்டு வர காரணம் உங்கள் நலன் பொருட்டு தானே. தொடர்ந்து மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் என் அன்னை பிரத்யங்கரா விஷ்ணு மாயனுடைய பரிபூர்ணமான ஆசி கிடைக்கணும்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணுறேன். தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும். காரணம், திருத்தணியில் அமைகின்ற அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் நல்ல முறையில் அமைவதற்கு நீங்கள் செய்கின்ற சப்ஸ்கிரைப் ஒவ்வொரு செங்கற்கள் மாதிரி அந்த முழுமையான சனி பகவானுடைய அருளும் இறை அருளும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது களத்திரக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சி, இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அதாவது குறுகிய காலம்தான், 35 நாட்களாக இருந்தாலும் கூட நம்முடைய வாழ்வில் இழந்ததை திரும்ப தருவதோடு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிம்மதிக்கு சந்தோஷத்துக்கு காரணம் யாருன்னா சுக்கிரன் தான். அது மட்டும் கிடையாது, இந்த களத்திரக்காரர்கள் சுக்கிரன் பயிற்சியாகும் பொழுது மற்ற கிரகங்களோட நம்ம நிலையையும் பார்க்கணும். அந்த வகையில பார்க்கும்போது கன்னி ராசியின் அதிபதியான புத பகவானும் கன்னி ராசியிலேயே தான் இருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் இருக்கின்றார். பலம் வாய்ந்த புரிந்து கொள்கின்ற ஒரு கரகத்தன்மையுடைய செவ்வாயோ துலாம் ராசியில் இருக்கின்றார். யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் கும்பராசியிலே இருக்கின்றார். அதே நேரத்தில் பார்த்தா மீனராசியில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். குரு பகவான் மிதுன ராசியிலே இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில முக்கியமானதுதான் சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலே யாரோடு இருக்கின்றார்? கேதுவோடு இருக்கின்றார். சிம்மராசியில் இருந்த சூரிய பகவான் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டார். இப்போ களத்திரகாரகன் சுக்கிரன் அந்த கேது அங்கு இருக்கின்றார். எங்கு இருக்கின்றார்? சிம்மராசியில் இருக்கின்றார். சிம்மராசியில் இருக்கும் பொழுது இந்த களத்திரகாரனாகிய சுக்கிரனுடைய பயிற்சி நடக்கிறது. அற்புதம் என்றுதான் சொல்லுவேன், அற்புதம் என்று சொல்லுவேன். இது 12 ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். எல்லாம் வல்ல என் தாய், திரும்பவும் ஒரு முறை சொல்கின்றேன், ஒரு நல்ல ஒரு எங்கோ ஒரு மூலையிலிருந்து ஒருவர் நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுவே பெரிய வகை. அந்த வகையில் பார்க்கும் போது இந்த பிரத்யேகரா உபாசகன், விஷ்ணுமாயா சேவகன், இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலமும் பெற்று நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வதற்கான அருமையான ஒரு வாய்ப்பை தரணும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், இவன் ஒருவன் மட்டும் நமக்கு துணை இருந்து விட்டால், இவன் மட்டும் நமக்கு பக்கபலமாக இருந்து விட்டால் வெற்றியை எளிதில் சந்தித்து விடலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த சுக்கிரனுடைய பயிற்சி குறுகிய காலம்தான், 35 நாட்களாக இருந்தாலும் கூடிய நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மீனத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். மீனராசி இருக்கக்கூடிய பூரட்டாதி 4ஆம் பாதம், மீனராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி, மீனராசியில் இருக்கக்கூடிய ரேவதி. மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, குருவாக இருந்தாலும் கூட, உங்களுக்கு உரியவன் குருவாக இருந்தாலும் கூட, இந்த அசுர குரு மட்டும் அற்புதங்களை நிகழ்த்த மாட்டானா? கண்டிப்பாக நிகழ்த்துவார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா மீனம் குருவினுடைய வீடாக இருந்தாலும் கூட ஒரு நல்ல மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை இதுவரை அவர் தந்தது இல்லை. அந்த வகையில் பார்க்கும்பொழுது அவர் அந்த இடத்தை நிரப்புகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் களத்திரக்காரன் சுக்கிரன். ஏன்னா சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திலே கேதுவோடு இணைகின்றார். ஒரு நல்ல மாற்றத்தை இவர் தரப்போகின்றார். மீனராசிக்கு தொழிலில், வாழ்க்கையில் ஒரு போராட்டமான ஒரு சூழ்நிலையில் இருந்தது. அந்த போராட்டத்தை மாற்றி நிம்மதி தருகின்ற ஒரு சந்தர்ப்பம். குடும்பம் மட்டுமா, வாழ்க்கை மட்டுமா, போராட்டம் எல்லாமே நீங்கள் சந்திக்கின்ற எல்லாமே ஒரு போராட்டம் சொந்த ஒரு களமாகவே அமைந்துவிடும். கவலையே பட வேண்டாம். நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை, ஒரு நல்ல வாய்ப்பை தரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த களத்திரக்காரர்கள் சுக்கிரனுடைய பயிற்சி இந்த 35 நாட்கள். என்னை பொறுத்த வரைக்கும் மீனராசிகளுக்கு இந்த சுக்கிரனுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு நல்ல சூழ்நிலையாகத்தான் அமையும். பெரிய ஏற்ற இறக்கங்கள் இல்லாவிட்டாலும் கூட ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதான் அமையும். தொழில் வியாபாரம் சம்பந்தமாக தடைகளை தாண்டி முன்னேற நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடத்தில், அரசு துறையில, பொது வாழ்க்கையில பணி செய்யும் பொழுது அந்த பணியிடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பதும் பிற விஷயங்களை தேவையில்லாமல் மூக்கல் நுழைக்காமல் இருந்தாலே போதும். அதே நேரத்தில் சக ஊழியர்களின் உதவி கிடைக்கும். குறிப்பாக சொல்ல போனால் அந்த வீடு நிலம் தொடர்பான தகராறுகள் கவலையை அதிகரித்தாலும் கூட இறுதி வெற்றி உங்களுக்கு தான். அந்த கவலைகள் எல்லாம் படிப்படியாக குறைவதை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் செவ்வாயோடு சேர்த்து மீனராசிக்கு தருவார். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனம் செலுத்துங்கள். மனம் சிதறுகின்ற சூழ்நிலை இருப்பதனால, ஏன்னா எதிர்கால நலனை கருதி படிப்புல கவனம் செலுத்துகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை சுக்கிரன் உங்களுக்கு அமைத்து தருவார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேலை தொடர்பாக கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். அதனால ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீர்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும், லாபகரமான திட்டங்களில் ஈடுபடுவீர்கள். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டாலே போதும். வேலை அல்லது குடும்ப சம்பந்தமான சில முக்கிய முடிவுகள் எடுப்பதிலும் அந்த முக்கிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக அமைவதிலும் களத்திரக்காரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளுக்கும் வாங்கிய கடனை அடைப்பதற்கும் ஒரு நல்ல மாற்றத்தை முன்னேற்றத்தை தருவார். பெண்கள் விஷயத்துல பேசும்போது கொஞ்சம் கவனமா நிதானமா இருங்க. அது என்னுடைய அனுபவத்தை பார்த்தீங்கன்னா இந்த அதாவது சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடும் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை மீனராசிக்கு சந்திக்க போகின்றீர்கள். அதனால ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு பேச்சும் ஒவ்வொரு செயலும் மிக மிக கவனமாக, யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். அந்தரங்க விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பதே சிறப்பு. நீங்க யாரெல்லாம் நண்பர்களாக பழகுகிறீர்களோ அவர்களெல்லாம் எதிராக மாறுகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கவலையே பட வேண்டாம். காலம் அவர்களுக்கு தக்க பாடத்தை கற்றுத்தரும். எத்தனைய அனுபவங்களை சந்தித்து விட்டாலும் கூட ஒரு போராட்டமான ஒரு வாழ்வுக்கு விடிவு தருகின்ற அருமையான சந்தர்ப்பம். குறிப்பாக இந்த மாதம் வாங்கிய கடனை அடைப்பதற்கும் கடனில்லாத நிம்மதியான ஒரு வாழ்வதற்கும் அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை மீனராசிக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சி அமைத்து தருகின்றது. தெய்வ பலம், அந்த தெய்வ பலம் மட்டும் எப்பவுமே மீனராசிக்கு சரியாக அமையாது. காரணம்னா நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை தான் காரணம். ஒரு விரக்தியினுடைய நிலை, தோல்வி தோல்வி தோல்வி, துன்பம் துன்பம் துன்பம், சங்கடம் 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 என்று சந்தித்து வந்த அவன் வாழ்க்கையில ஒரு நிரந்தர தீர்வு இந்த 35 நாட்கள். கடந்த காலத்துடைய கசப்புகளும் வேதனைகளும் துன்பங்களும் மறந்து எதிர்காலத்தில் நிம்மதியை தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலம். இந்த காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பவர். இந்த காலத்தை, இந்த நேரத்தை, இந்த சந்தர்ப்பத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்வீர்களால் மீனராசிக்கு பொன் வைக்கும் இடம் பூ வைப்பதை போல இந்த சுக்கிரனுடைய பயிற்சி நல்ல மாற்றத்தை தரும். தெய்வ பலத்தை மட்டும் கொஞ்சம் சேர்த்துக் கொள்ளுங்க. தேக பலத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. மனோநிலையில நல்ல மாற்றம் ஏற்படும். அருகில் உள்ள மகாகணபதியுடைய ஆலயம் சென்று அங்கு பார்த்தீங்கன்னா அருகம்புல் மாலை சத்தியோ 5 தேங்காய் கோத்த மாலை அணிவிப்பதோ நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் குறுகிய காலமாக இருந்தாலும் எளிதில் வெற்றியை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை இந்த சுக்கிரனுடைய பயிற்சி மீனராசிக்கு அமைத்து தரும்.